நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம Athira cattles இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. இன்றைய பதிவில் இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். Athira கேட்டல்ஸின் மூலியமாக நாட்டு சக்கரை, வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். நெய்யும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. 1 கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து 100 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கி பதிவில் முதலாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 4 பல்லுங்க, தலையீத்து, சுருள் கொம்பு, பெருவெட்டான பெருங்கூட்டான எருமைங்க. முறா எருமையாக இருக்குங்க. 4 பல்லு தானுங்க. நல்ல முக அமைப்புங்க. நல்ல கொம்பு, நல்ல சுருண்ட கொம்புங்க. உடம்பு நல்லா நெட்டுப்போக்கான உடம்பு, நல்ல உயரம், நல்லா நீளம்ங்க. நல்ல உடம்பு, நல்ல உடசலான உடம்பு, நல்ல கால்கள் நல்ல ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் நல்ல சுறுசுறுப்பான நல்ல ஊக்கமான எருமையாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. தாலி நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. எருமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குதுங்க. பதட்டம் பயம் எதுவும் கிடையாது. ரொம்ப சாதுவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல எருமையாக ஒரு எருமை வேணும், முறா எருமையாக இருக்கணும், தலையீத்தாக இருக்கணும், பல்லு பாக்கியில் இருக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா மடி இருக்கிற அமைப்புக்கு நேரம் 4 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. காலையில் 4, சாயந்தரம் 4 கறக்கலாம். அந்தளவுக்கு நல்லா மடித்தொகை இருக்குதுங்க. பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குது. இன்னும் 2 நாள் 4 நாள் ஆகக்குள்ளே நல்லா மடி சுருக்கம் நல்லா வந்துருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. இதனோட தாய் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7, சாயந்தரம் 6, ஒரு நாளைக்கு 13 லிட்டர் பால் கறந்துட்டு இருக்கிற எருமைங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது. அதிக கறவைத்திறன் இருக்கிற எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 79,000 ரூபாய்ங்க. 4 பல்லுங்க, முறா எருமை. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 7லேருந்து 8 லிட்டர் வரைக்கும் பால் கறந்துக்கலாம். நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து பார்த்தும் அந்த விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வெள்ளை புள்ளி மறை எதுவும் கிடையாதுங்க. சுத்த கருப்பாக இருக்குங்க. காராம்பசு கிடாரி கண்ணாக இருக்குது. நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. நல்லா வயிறு தொங்கல் கிடையாதுங்க. 4 காம்பு வந்து கருப்பாக இருக்குங்க. நாக்கினுடைய மேல் பகுதி கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. காங்கேய கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. 8 பார்ப்பக்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க.
நல்ல திமிலேத்தமுங்க. நல்ல திமில் அமைப்பில், நல்ல புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குது. நல்ல முகலட்சணமான கண்ணுங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு கிடாரி கண்ணாக இருக்குது. கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்புங்க. நல்லா நேரு கொம்பாக வருது. நல்லா ஒரு அழகு லட்சணமான ஒரு கிடாரி கன்று, காராம்பசு கிடாரி கன்று உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கிடாரி கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இது இல்லாமல் நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, சினை எருமைகள் இருக்குது, காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காளை கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான பதிவுகள் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.